அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய வரலாறு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாறு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலீப் ரலியல்லாஹு அன்ஹு இவங்க வந்து கிபி ஐநூற்றி அறுபத்தி எட்டில் பிறந்து கிபி அறநூற்றி ஐம்பத்தி மூணில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தந்தையார் ஆவார். இவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட இரண்டு வயது மூத்தவர். இப்னு ஹாஜர் அப்படின்னு இவங்களை என்ன செய்கிறாங்க, கூறுறாங்க. இவங்க பெரிய வணிகராக மக்கால இருக்கிறாங்க. வாணிபத்தின் பொருட்டு அடிக்கடி வெளிநாடும் போயிட்டு வராங்க. மக்கா வரும் யாத்திரைகளுக்கு தண்ணீர் அளிக்கும் பணி இவருடையதாக என்ன செய்யுது, இருந்து வருது. இவர்களுடைய மறுபெயர் என்னன்னா அபுல் பால். அதாவது அபுல் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுது. அடுத்து வந்து பா இல், இல் எப்படின்னா இந்த தமிழில் வரும் பார்த்தீங்களா இல், அதுக்கப்புறம் ஒரு இல் வருது. அந்த இல் எதில் வரும்னா பள்ளி, பள்ளி இருக்குல்ல, பள்ளி வாசல் கிடையாது, பள்ளி செவத்தில் ஒட்டி இருக்குல்ல பள்ளி, அதில் வர்ற இல் அப்படின்னு இவங்க பெயர், இவங்களோட மறுபெயர். சரியா? பத்ரு போரில் கைது செய்யப்பட்டது இவர் தான். அதன் பின்னாடி தான் இவர் என்ன செய்கிறாரு, இஸ்லாத்தை தழுவுறாரு. ஆரம்ப கால வாழ்வில் மக்கா குரேஷி தலைவராக இருந்து அப்துல் முத்தலிப் அவர்களுடைய மகனான இவர், நல்லா கேட்டுக்கங்க, அப்துல் முத்தலிப்போட மகனான இருந்த இவர் மக்காவில் கிபி ஐநூற்றி அறுபத்தி எட்டில் பிறக்கிறாரு. இவருடைய தாயார் பெயர் நுதைலா. இவர்களோட உடன் பிறந்தவர் பெயர் தீரார். சரியா? ஒரு முறை அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களை நோக்கி, தாங்கள் பெரியவரா இல்லைன்னா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரியவரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, வயதால் நான் பெரியவன், தகுதியால் அவர் பெரியவர் அப்படின்னு அவங்க என்ன சொல்கிறாங்க சொல்கிறாங்க அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள். அப்போது மக்காவில் அடுத்து என்னென்னா இவரோட பணியையும் சேவையும். மக்காவில் பெரும் வணிகராக திகழ்ந்த இவர் வாணிபத்தின் பொருட்டு அடிக்கடி என்ன செய்கிறாரு, வெளிநாடு சென்று பொருளும் ஈட்டியும் வராரு. மக்கா வரும் யாத்திரைகளுக்கு தண்ணீர் அளிக்கும் பணி இவருடைய பொறுப்பில் தான் இருக்குது. தாய்பில் இருந்த தோட்டத்தில் விளைந்த கொடி முந்திரி பழங்களை எல்லாம் தண்ணீரில் இட்டு இவர் என்ன செய்கிறாரு, யாத்திரைகளுக்கு யாத்திரைவாசிகளுக்கு கொடுக்குறாரு. இவர் வந்து இஸ்லாத்தை ஏற்காமலேயே நிறைய உதவி செய்கிறாரு. அதாவது இவருடைய மனைவி பெயர் எப்படின்னா உம்முல் பால். அந்த சொன்னோம்ல அந்த இல்லே தான் வரும். சரியா? உம்மு பால். அப்போ ஏற்கனவே இஸ்லாத்திய தழுவி இருந்த போதினும் இவர் இஸ்லாத்தை என்ன செய்யலை, ஏற்கலை. அதே சமயத்தில் அப்துல் முத்தலிபை போலவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் உதவியாகவும் அனுசரணையாகவும் தான் இருக்கிறாங்க.
குறைஷிகள்கிட்ட குறைஷிகளிடம் இவங்க என்ன செய்கிறாங்க, கடன் கொடுத்த பணத்தை திரும்ப பெற இயலாது அப்படிங்கிறதுக்காக இவங்க என்ன செய்கிறாங்க, தான் இஸ்லாத்தை தழுவியதை மறைச்சே வச்சுருக்காங்க. இவங்க வந்து நிறைய பேருக்கு கடன் கொடுத்துருக்காங்க குறைஷிகள்கிட்ட. அவங்களுக்காக வேண்டி கடனை திரும்ப பெரிய பெற முடியாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி இவங்க இஸ்லாத்தினால மாறினதை என்ன செய்கிறாங்க, மறைச்சி வைக்கிறாங்க. குறைஷியோட வற்புறுத்தலின் பேரில் பத்ரு போரில் என்ன செய்கிறாங்க, கலந்தும் கொள்கிறாங்க. குறைஷி படையினருக்கு ஒரு நாளைக்கு உணவு உணவு அதாவது ஃபுட்டு ஃபுட்டு வழங்குவதற்காக இருபது உக்குத்தா தங்கத்தை தம்முடன் கொண்டு வந்திருக்கிறார். எனினும் இவர் மறைநாள் வராததால் அது செலவழிக்கப்படவே இல்லை. முறையான நாள் வராததுனால அது செலவழிக்கப்படாமல் அப்படியே இருக்குது. அப்போ பத்ரு போர் பத்ரு போரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தன்னுடைய இறுதி கட்டளையை அறிவிக்கிறாங்க. எதிரி மீது பாயுங்கள் என்று கூறி போர் புரியும் முஸ்லிம்களுக்கு ஆர்வம் ஊட்டினார்கள். மேலும் கூறினார்கள், முகமதின் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது ஆணையாக இன்றைய தினத்தில் போர் புரிந்து சகிப்புடனும் நன்மையை நாடியும் புறமுதுகு காட்டாமல் எதிரிகளை எதிர்த்தவராக யார் கொலை செய்யப்படுகிறாரோ அவரை அல்லாஹ் சொர்க்கத்தில் நுழைவிப்பான். வானங்களையும் பூமிகளையும் அகலமாக கொண்ட சொர்க்கத்தின் பக்கம் விரைந்தோடுங்கள் என்று கூறி போருக்கு என்ன செய்கிறாரு இவங்க, ஆர்வமூட்டுறாங்க கண்மணி நாயகம். அப்போது எதிர்த்து தாக்க வேண்டுமென நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளை பிற பிறப்பித்தவுடன் எதிரிகளின் மீது முஸ்லிம்கள் பாய்ந்தனர், அணிகளை பிளந்தனர், தலைகளை கொய்தனர். அல்லாவின் பாதையில் போர் புரிய வேண்டும் என்ற தீராத தாகத்தில் இருந்த அவர்கள் எதிரிகளை நிலை தடுமாற செய்தனர். இதனால் எதிரிகளை தாக்கும் வேகமும் குறைந்தது, தரமும் வீரமும் சோர்வுற்றது. எதிரிகளால் முஸ்லிம்களின் வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியவில்லை. அது மட்டுமல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கவச ஆடை அணிந்தும் யாரும் நெருங்க முடியாத அளவு எதிரி எதிரிகளுக்கிடையில் நொறுங் நெருங்கி நின்றனர். அவங்க எல்லாத்தையும் நொறுக்குவதற்காக இவங்க என்ன செய்கிறாங்க, நெருங்கி நிற்கிறாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். அதி சீக்கிரத்திலே இந்த கூட்டம் சிதறடிக்கப்படும் என்று மேலும் இவர்கள் புத புறமுதுகு காட்டி ஓடுவார்கள் என்று அல் குர்ஆனுடைய வசனம் ஐம்பத்தி நாலாவது வசனம் நாற்பத்தி ஐம்பத்தி நாலாவது அத்தியாயம் நாற்பத்தி அஞ்சாவது வசனம் என்று உறுதியுடன் மிக தெளிவாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இக்காட்சியை பார்த்த முஸ்லிம்களுக்கு உற்சாகமும் ஆவேசமும் பன்மடங்கு பெருகின.
பத்ர் போரில் கைது. அன்சாரிகளில் ஒருவர் அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிபை கைது செய்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அழைத்து வந்தார். அப்பாஸ், அல்லாவின் மீது சத்தியமாக இவரை என்னை கைது செய்யவில்லை. என்னை கைது செய்தது சிறந்த குதிரையின் மீது அமர்ந்து வந்த மிக அழகிய முகமுடைய ஒருவர்தான். ஆனால் இப்போது அவரை நான் இந்த கூட்டத்தில் பார்க்கவில்லையே என்று கூறினார். அதற்கு அன்சாரி, அல்லாவின் தூதரே, நான் தான் இவரை கைது செய்தேன் என்று கூறினார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் அமைதியாக இருங்கள், அல்லாஹ் தான் சங்கைமிக்க ஒரு வானவரின் மூலம் உங்களுக்கு உதவி செய்தான் என்று கூறினார். கைது செய்யப்பட்டு இருந்த இவர்களின் பொருள் அந்த இருபது உக்தா தங்கம் முஸ்லிம்களால் கைப்பற்றப்பட்டது. பத்ர் களத்தில் சிறை செய்யப்பட்டு தலைகளால் பிணைக்கப்பட்ட இவர்கள் துன்புற்று முணங்கியதன் காரணமாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உறக்கமே வரவில்லை. அன்று கண்டு நபி தோழர்கள் இவர்களின் தலைகளை தளர்த்தி விட்டபொழுது மற்ற கைதிகளும் அவ்விதமே செய்யுமாறு பணித்தனர் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். விடுதலை பணம் கட்டி இஸ்லாத்தை தழுவியது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடுதலை பணம் வாங்கி தம்மையும் தம் உறவினர் மூவரையும் விடுவித்துக் கொள்ளுமாறு அவரிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போது, அந்த இருபது உக்தா தங்கத்திற்கு பகரமாக எங்களை விடுதலை செய்யுங்கள் என்றார்கள். இவர்கள் முடியாது, இறைவன் எங்களுக்கு அளித்த அருள்கொடை என்றனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்விதமாயின் என்ன செய்வது, என்னிடம் பணம் இல்லையே என்று இவர்கள் கூற, மக்காவிலிருந்து புறப்படும் முன் தாங்கள் உம்முல் பாலிடம் கொடுத்து வந்த பணம் என்னவாயிற்று என்று மடக்கினார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். திரை மறைவில் நடந்த இதனை அத்தனையும் விடாது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டு வியப்புற்ற இவர்கள் அவர்களிடமே இஸ்லாத்தை தழுவி விடுதலை பணம் நல்கி தம்மையும் தம்மை சேர்ந்த மற்ற மூவரையும் விடுவித்து கொண்டார். சுப்ஹானல்லாஹ். உஹது போருக்கு வர மறுப்பு. இதன் பின் இவர்கள் மக்காவில் தங்கி குறைஷிகளின் நடவடிக்கைகளை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரகசியமாக தகவல் தெரிவித்து வந்தனர். உஹது போரில் கலந்து கொள்ளுமாறு குறைஷிகள் இவர்களை வற்புறுத்திய பொழுது, பத்ர் போரில் எனக்கு ஏற்பட்ட இழப்பே போதும் போதும் என்று ஆகிவிட்டது என்று கூறிவிட்டனர் இவர்கள். ஹிஜ்ரத் செய்தவர்களில் இறுதியானவர். உம்ரா செய்வதற்காக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வந்த பொழுது தம் மைத்துனின் மைமூனாவை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மணமுடித்து வைத்தனர் இவர்கள்.
பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா படையெடுப்பின் போது மதீனாவிலிருந்து மக்கா வரும் வழியாக ராபிக் என்ற இடத்தில் அப்பாஸ் ரலி அவர்களை உடைமைகளுடன் சந்தித்தார்கள். இவர்களை கண்டதும் பெரிதும் மகிழ்வுற்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் நபிமார்களில் இறுதியானவர் என்று தாங்கள் ஹிஜ்ரத் செய்தவர்களில் இறுதியானவர் என்று கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ். இரத்தம் சிந்தா மக்கா வெற்றி. இவர்களின் உடைமைகளை மக்காவுக்கு அனுப்பி வைக்குமாறு செய்து இவர்கள் மூலமாக மக்கா வெற்றியை இரத்தம் சிந்தா வகையில் ஆக்கி அருள்மாறு இறைவனிடம் இறைஞ்சினார். அப்பொழுது அபு சுபியானுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அபயம் பெற்றுத்தந்த பெருமை இவர்களுக்கு உண்டு. மக்கா வெற்றியின் போது யாத்திரைகளுக்கு தண்ணீர் உரிமையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்போது இவர்களுக்கு உறுதிப்படுத்தி, இது சாதாரண பதவி அல்ல என்று கூறினார்கள். இவரது உரத்த குரல் குரல் வளம். ஹுனைன் போரில் இவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருகில் நின்று அவர்களை காத்தார். இவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆணைப்படி பெருங்குரல் கொடுக்கவே ஓடிய அகதிகளும் ஆதரவாளர்களும் திரும்பி வந்து வீர போர் புரிந்து இஸ்லாத்திற்கு வெற்றியை ஈட்டி தந்தனர். இவர்கள் உரத்த குரல் பெற்றிருந்தனர் என்று இரவின் மதினாவில் அண்மையில் இருக்கும் சாலா என்னும் குன்றின் மீது ஏறி நின்று எட்டு கற்கள் தொலைவிலுள்ள அல் காபா என்னும் இடத்தில் வாழ்ந்து வந்த தம் அடியார்களை உரத்த குரலிட்டு கூவி அழைப்பார் என்றும், ஒரு முறை எதிரிகள் வைகரையில் படையெடுத்து வந்த பொழுது எதிரிகள் வருகிறார்கள், வாருங்கள் போருக்கு என்று இவர்களிட்ட அழைப்பொலியை கேட்டு பல பெண்களுக்கு கருச்சிதைவு ஏற்பட்டு விட்டதென்று அல் முபர்ரத் தம் காமில் என்னும் நூலில் குறிப்பிடுகின்றார். சுபஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய உரத்த குரல் வளம் பாருங்க. பெண்களோட கருவே சிதையும் அளவுக்கு அவங்களுடைய குரல் வளம் இருந்திருக்கு. எம்மாடி. தந்தையின் உடன் பிறந்தார் தந்தையை போன்றாவார். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களுக்கு அதிக மதிப்பு அளித்து வந்தனர். இவர்களுடன் உரையாடும் பொழுது அவர்கள் தாழ்ந்த குரலிலேயே உரையாடினர். அதற்கு காரணம் வினவப்பட்ட பொழுது, நீங்கள் எவ்வாறு என்னுடன் தாழ்ந்த குரலில் உரையாடுகின்றீர்களே, அவ்விதமே இவர்களும் உரையாடுமாறு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னிடம் கூறினார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார். எவர் என் தந்தையின் உடன் பிறந்தாருக்கு துன்பம் விளைவிக்கின்றாரோ அவர் நிச்சயமாக எனக்கும் துன்பம் இழைத்தவராவார். ஒருவனின் தந்தையின் உடன் பிறந்தார் அவரின் தந்தையை போன்றே ஆவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பங்களிப்பு மற்றும் சிறப்புகள்.
கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்ததும் அவரின் உடலை குளிப்பாட்டுவதிலும் இவர்கள் பங்கு கொண்டார். பிறகு ரோமானிய பேரரசை எதிர்த்து நடத்தப்பட்ட இஸ்லாமிய படையெடுப்புகளுக்கு பண உதவி நல்கினார். மதினாவில் பள்ளிவாசலை விரிவுபடுத்துவதற்காக தம் வீட்டை அன்பளிப்பாக வழங்கினார். உமர் ரலியல்லாஹு அவர்கள் இவர்களுக்கு அரசாங்க கருவூலத்திலிருந்து உதவி பணம் அளித்தும் வழங்கினார். மழை பொழிய துவா. ஒரு முறை மதினாவிலும் அதன் சூழலிலும் மழை பெய்யாது பஞ்சம் ஏற்பட்ட பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்கள் மக்கள் புடைசூழ ஊருக்கு வெளியே இவர்களை அழைத்து சென்று, இறைவனே, உன்னுடைய திரு தூதர் எங்களுக்குடன் இல்லை, எனினும் அவர்களின் சிறிய தந்தையார் எங்களுடன் இருக்கிறார்கள், அவர்களின் பொருட்டாவது மழையை பொழியச் செய்வாயாக என்று இறைஞ்ச அடுத்த கணமே மழை பொழிந்தன என்று இப்னு ஹல்லிகான் குறிப்பிடுகிறார். பிற்காலத்தில் சதகத்துல்லா அப்பா, சலாஹுதீன் அப்பா, மாப்பிள்ளை லெப்பை ஆலிம் ஆகியோர் தாங்கள் இயற்றிய மலைத்துளிகளில் இவர்களின் பொருட்டால் மழை பொழிந்தவாமாறு என்று உருக்கமாகவும் பாடியும் உள்ளார்கள். முதுமை மற்றும் மரணம். முதுமையில் கண்ணொளி மங்க பெற்றிருந்த இவர்கள் கிபி அறுநூற்றி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு மதீனாவில் மரணமடைந்து அவர்களது உடல் ஜன்னத்துல் பக்கீயில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களின் அடக்கஸ்தலத்திற்கு பக்கத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டனர். கிபி எழுநூற்றி ஐம்பது ஆண்டிலிருந்து கிபி ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு வரை ஆட்சி செய்த அப்பாசிய கலிஃபாக்கள் இவர்களின் புதல்வர் அப்துல்லாவின் வழித்தோன்றல்களே ஆவார்கள். சுபஹானல்லாஹ். இன்றைய வரலாறு நமக்கு கொஞ்சம் படிப்பினை தரக்கூடிய வரலாறு வரலாறாகத்தான் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். நாமளும் வரலாறை பார்க்கக்கூடிய நாட்கள் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. இன்னும் எட்டு நாளோ இல்லைனா ஒரு வாரமோ இல்லைனா அதற்கும் குறைவாக ஆறு நாளோ தான் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அதற்குள் என்னால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியாத வரலாறை பதிவிடுகிறேன். சரி, இன்றைக்குள்ள கேள்விக்குள்ளே போயிடலாமா இன்ஷா அல்லாஹ்? இன்றைக்கான ஐந்து கேள்விகள். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்போது பிறந்து எப்போது இறந்தார்கள்? கேள்வி ஒன்று, அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் எப்போது பிறந்து எப்போது இறந்தார்கள்? கேள்வி ரெண்டு, கிபி எழுநூற்றி ஐம்பது ஆண்டிலிருந்து கிபி ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு வரை ஆட்சி செய்தது யாருடைய புதல்வர்கள்? சரியா?
யாருடைய புதல்வர்கள்? இதுதான் கேள்வி ரெண்டு. கேள்வி ரெண்டு, கிபி எழுநூற்றி ஐம்பதாவது ஆண்டிலிருந்து கிபி ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு வரை யாருடைய புதல்வர் புதல்வர்கள் என்ன செஞ்சாங்க? ஆட்சி செய்தாக. சரியா? அடுத்து கேள்வி மூணு, அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அடக்கஸ்தலம் எங்கே இருக்குது? யாருக்கு பக்கத்தில் அவங்கள அடக்கியிருக்காங்க? கேள்வி மூணு, ரெண்டு ஆன்சர் வரணும் இதுக்கு. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எங்கே அடக்கம் செஞ்சாங்க? யார் பக்கத்தில் அடக்கம் செஞ்சாங்க? இதுதான் கேள்வி மூணு. சரியா? கேள்வி நாலு, இவருடைய குரல் வளத்தால் என்ன ஒரு விஷயம் நடந்தது? சரியா? கேள்வி நாலு நல்லா கேட்டுக்கோங்க. இவருடைய குரல் வளத்தால் என்ன ஒரு சம்பவம் நடந்தது? அந்த ஒரு சம்பவத்தை மட்டும் நீங்கள் என்ன செஞ்சால் போதும், சொன்னால் போதும். சரியா? கேள்வி அஞ்சு, இறுதியான கேள்வி. இவர் வந்து ஹஜ்ஜுக்கு வர்றவங்களுக்கு என்ன செஞ்சு கொண்டு இருந்தார்? இவருடைய பணி என்ன? ஹஜ்ஜுக்கு வர்றவங்களுக்கு இவர் என்ன பணி செய்து கொண்டு இருந்தார்? இதுதான் கேள்வி அஞ்சு. இன்ஷா அல்லாஹ் உங்கள் பதில்களை அனுப்ப வேண்டிய தொலைபேசி எண் ஏழு அறுபத்தாறு எழுபத்தெட்டு எழுபத்தெட்டு எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு. உங்கள் பதிலை அனுப்பும் முன் உங்கள் பெயர், ஊர், ரிஜிஸ்டர் நம்பர், தலைப்பு போட்டு அனுப்புங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னும் நான் ஆன்சரை பார்க்கல நிறைய பேருக்கு. இன்ஷா அல்லாஹ் இந்த நாற்பது நாள் கடி அழித்த அடுத்த செகண்டே அத்தனை பேருடைய ஆன்சரையும் பார்த்துருவேன். அந்த நம்ம அந்த சேனலில் போட்டதுக்குமே இன்னும் போடலை வீடியோ. இன்ஷா அல்லாஹ் அதுவும் கூடிய ரெண்டு மூணு நாளையில் நான் போட்டுருவேன். அதுக்கு யாருக்கு ப்ரைஸ் உண்டு ப ப்ரைஸ் இல்லைங்கிறதும் தெரிஞ்சிடும் இன்ஷா அல்லாஹ். சரியா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.